ஹாய், பொருட்காட்சி போகலாமா? அதுவும் கடல் கன்னி பொருட்காட்சி. சின்னவங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ், பெரியவங்களுக்கு எயிட்டி ருபீஸ். கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுதுல, இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பொருட்காட்சிலாம் எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒன்று போட்டுடுறாங்க. இதுக்கு முன்னாடி தாஜ்மஹால் பொருட்காட்சி, ஈஃபில் டவர் பொருட்காட்சி இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. தாஜ்மஹால் பொருட்காட்சி அது ரெண்டுமே எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு அதோட செட்டப் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து போய் சும்மா நம்ம வந்துட்டு நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான். ஆனால் இந்த கடல் கன்னி பொருட்காட்சி வந்து சூப்பராக இருந்தது. ஒரு அக்வாரியம் செட்டப்பில் வந்துட்டு ஃபுல்லாக அவ்வளோ மீன். ஃபஸ்ட்டு போனோடனே நாங்கள் பார்த்தது வந்துட்டு இந்த ஆமை தான். ரொம்ப நேரம் வந்துட்டு அது உண்மையா இல்லை பொம்மையான்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அது கண்ணு சிமிட்டினதை வச்சு தான் ஓ இதுவும் உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். இந்த ஆமைக்கு அப்புறம் அவ்வளோ மீன், நம்ம வீட்டு தொட்டியில் வளர்க்குற மீன், வளர்க்காத மீனுன்னா அவ்வளோ மீன் இருந்தது. பாருங்கள், ஷார்க்கே எவ்வளோ ஷார்க் இருக்குன்னு. இதெல்லாம் வந்துட்டு வித்தியாச வித்தியாசமாக, அதுக்கெல்லாம் பேர் எனக்கு தெரியல. அவ்வளோ மீன் இருந்தது. அக்வேரியம் செட்டப்பில் எப்படின்னா, நாங்கள் வந்துட்டு அந்த மீனை பார்க்குறதுக்கே எங்களுக்கு வந்து டைம் வந்துட்டு போயிடுச்சு. அதை வந்துட்டு நான் வீடியோ கூட அவ்வளோவா எடுக்கவே இல்லை. இது ஒன்று தான், ஒன்று ரெண்டு தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். இன்னும் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அடுத்து மெயின் பிக்சர் நம்ம பார்க்கணும் இல்லையா? கடல் கனி பொருட்காட்சியில் கடல் கனியை பார்க்காம இருந்தால் எப்படி? கடல் கனியில் பார்த்துருவோம். ரெண்டே ரெண்டு பேர் அவ்வளோ சூப்பராக வந்து என்டர்டெயின் பண்ணாங்க. எல்லாருமே அவ்வளோ அழகாக வந்துட்டு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்தாங்க. பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் அவ்வளோ டவுட்டு, இவங்க எப்படி உள்ளே இருக்காங்க, எப்படி மூச்சு விட்றாங்க, அவங்க கால் எங்கே போச்சு, அந்த ட்ரெஸ்ஸு எங்கே தைச்சாங்க, இவங்க எவ்வளோ நேரம் உள்ளே இருப்பாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் அவ்வளோ டவுட்டு. அதையும் மீறி அவங்க வந்துட்டு அவ்வளோ என்டர்டெயின் பண்ணாங்க. பார்த்தீங்களா, ஹார்ட்டு, அதுக்கப்புறமாட்டி பபுள்ஸு, அப்புறம் வந்து டைவ் டைவ் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறையா வந்துட்டு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அவ்வளோ அழகாக எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்துட்டு அவங்க பாவம் இல்லையா, இவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க என்டர்டெயின் பண்ணுறதுக்காக அந்த தண்ணியிலேயே அவ்வளோ நேரம் இருக்காங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து கீழே வந்துட்டு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி டைவ் பண்ணி பண்ணி காமிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அப்புறம் மேலே போயிட்டு அவங்க மூச்சு எடுத்துகிட்டு திருப்பி வந்தாங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இவங்க அவங்க ஹார்ட்டின் வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஹார்ட்டின் வச்சா அதுக்குமே வந்துட்டு ஹார்ட்டின் வந்துட்டு வைக்கிறாங்க. ஸோ சைடில் வச்சாங்க. ஸோ நான் அதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். கடைசியில் கொஞ்சோண்டு இருக்குது, அதை மட்டும் பாருங்கள். அழகாக இருக்குல்ல, சூப்பராக அவங்க டைவ் பண்ணுறாங்க. அப்புறமாட்டி நம்ம இது பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு அடுத்தது வந்துட்டு என்னது, கேம் ஷோஸ் மாதிரி இருக்கிறது தான். உள்ளே போனால் ஒரு மெரினா பீச்சுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு எஃபெக்ட்டுங்க. நமக்கு எப்போவுமே வந்துட்டு எல்லா பொருட்காட்சிலையுமே இந்த வந்துட்டு பால் ஒரு சிக்ஸ் பால்ஸ் கொடுப்பாங்க. அதை வந்துட்டு நம்பர் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பொருள் கொடுப்பாங்க இல்லையா, அது காமனாக இருக்கிறது. அது போக இந்த பொருட்காட்சியில் வந்துட்டு பபுளு, அதுக்கப்புறம் ஆர்ச்சரி, இந்த மாதிரி நிறையா இருந்தது. நிறையா இருக்குது. அடுத்த பார்ட்டில் மீதியை சொல்கிறேன். பாய்.